ஓம் நமோ நாராயணாய, ஓம் நமோ நாராயணாய. என் அன்பு குழந்தையே, இந்த மங்களகரமான தினத்தில் உனது பிரச்சனைகளை தீர்த்து வைத்து நீ கேட்ட வரங்களை உனக்கு அள்ளித்தரவே திருப்பதியிலிருந்து ஏழுமலையான் உன்னை தேடி வந்திருக்கிறேன். இந்த பதிவை முழுமையாக கேள் என் தங்கமே, என் செல்ல பிள்ளையே. என்னிடம் சரணடைந்து விட்ட ஒருவர் தனது எதிர்காலத்தை பற்றியும் தற்பொழுதுள்ள சூழ்நிலைகளை பற்றியும் கவலை கொள்ளக்கூடாது. வீண் கவலை எந்த விதத்திலும் பலன் தராது தங்கமே. என் மீதுள்ள நம்பிக்கை இல்லாமையை அது காட்டுகிறது. நடப்பது எல்லாமே என்னுடைய விருப்பம். நீங்கள் வேண்டியது எல்லாம் நான் தருவேன் என்பது தவறான கருத்து. உன்னுடைய கடந்த காலத்தையும் எதிர்காலத்தையும் முழுமையாக நான் அறிவேன். ஆனால் என் குழந்தைகளுக்கு எது நன்மையோ அதை மட்டுமே நான் அளிப்பேன். கலங்காமல் இரு தங்கமே, பயப்படாதே, கலங்காதே. சில வாயிற்கதவை நான் திறந்தேன், உன் மனம் அதை ஏற்கவில்லை. என்னை நோக்கி நீ வேண்டுதல் செய்ய துவங்கிய நேரத்திலேயே உனக்கு பதில் தரும் வேலையையும் நான் துவங்கிவிட்டேன் என்பதையும், அதனால்தான் சோதனைகளை நீ அனுபவிக்கின்றாய் என்பதையும் பல முறை நான் உனக்கு அறிவுறுத்தி வைத்திருக்கின்றேன். இப்பொழுது அதை நினைவுபடுத்துகின்றேன். கலங்காமல் இரு. தாமதம் ஆனாலும் உனக்கு சேர வேண்டியது அனைத்தும் தப்பாமல் உன்னுடைய கைகளில் வந்தடையும். உன்னுடைய துன்பங்கள் அனைத்தும் முடிந்துவிட்டது தங்கமே. உன் குடும்பத்தில் அமைதியை ஏற்படுத்தி நீ இழந்ததையெல்லாம் உன்னை வந்தடைய நான் வழி செய்கின்றேன். உன் மனதில் உள்ள வேதனைகளை முற்றிலும் மறந்துவிட்டு மன மகிழ்ச்சியோடு தினமும் என்னை வழிபடு தங்கமே. உன் அப்பா இருக்கும் வரை கவலைகளுக்கு ஒரு பொழுதும் இடம் கொடுக்காதே. உனக்கு ஒரு அற்புதமான வாழ்க்கையை நான் உருவாக்கி தருகின்றேன் தங்கமே. அந்த ஒன்றையே உன்னுடைய இலக்காக வைத்து, அன்பு ஒன்றையே உன்னுடைய இலக்காக வைத்து, கிடைக்கும் இடத்தில் வெற்றி கொண்டு கிடைக்காத இடத்தில் கொடுத்துவிட்டு புன்னகையோடு அனைத்தையும் கடந்து செல். சந்தோஷத்தையும் சோகத்தையும் தாங்கிக் கொண்டே உன்னை எழுந்து நடமாட வைக்கும் உன்னுடைய மனம்தான் மிக சிறந்த நண்பன். உன்னை நீயே அதிக அளவிற்கு நேசிக்க கற்றுக்கொள் தங்கமே. வழி தெரியாத பாதையில் பல வலியோடு நீ விடை தெரியாமல் நடக்கும் பொழுது உனக்கே தெரியாமல் உனக்கு துணையாக உன் அப்பா நான் வருவேன். நீ மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும், கவலைகளை மறந்து சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்பதுதான் இந்த அப்பாவின் ஆசை. நீ மகிழ்ச்சியாக வாழ உனக்கு ஆயிரம் வழிகள் இருக்கின்றது. ஆனால் கவலையின்றி வாழ மூன்று வழிகள் தான். வருவது வரட்டும், போவது போகட்டும், நடப்பது நடக்கட்டும் என்று இருப்பதுதான். உன்னுடைய வாழ்க்கையில் வருவதை அனைத்தையுமே, உன்னுடைய வாழ்க்கையில் வருவது அனைத்துமே என்னால் உனக்கு வந்து சேருவதுதான். உன்னை விட்டு போவது அனைத்துமே உனக்கு நன்மை இல்லாததுதான். உனக்கான தீமைகளை மட்டுமே நான் உன்னிடமிருந்து போக வைக்கின்றேன். நடப்பது நடக்கட்டும். உன்னுடைய வாழ்க்கையில் எது நடந்தாலும் என்னுடைய அனுமதியிலேயே அது நடக்கின்றது என்பதை உன் மனதில் வைத்துக்கொள் தங்கமே. இந்த மூன்று வழிகளையும் நீ பின்பற்றினால் நிச்சயம் கவலையின்றி மகிழ்ச்சியுடன் வாழ்வாய். நான் உனக்காக என்னவெல்லாம் திட்டமிட்டிருக்கின்றேன் என்பது உனக்கு தெரியாது. இன்னும் சில நாட்கள் காத்திரு. எனது திட்டங்களை பார்த்த பிறகு நீ மிகவும் மகிழ்ச்சியாக இருப்பாய். உன்னுடைய வாழ்க்கையிலும் நீ நிச்சயம் வெற்றி பெறுவாய். உனக்கு இனி நான் அனைத்தையும் நல்லதாகவே நடத்தி கொடுப்பேன். நல்லதே நடக்கும். நான் இருக்கிறேன். ஓம் நமோ நாராயணாய. ஓம் நமோ நாராயணாய.